ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல காலை வேளையிலும் அவரை துதித்து ஆராதிக்கும்படியாக எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். ஹல்லேலூயா. எல்லா முழங்கால்களும் முடங்குகிற மேலான நாமம் அது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில அந்த நாமத்தை பாடி நம்ம துதிக்க போறோம், ஆராதிக்க போறோம். கர்த்தர் நம்ம மத்தியில பெரிய காரியங்களை செய்வாராக. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடி ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. எங்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கும்படியாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. பாடலாமா? இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம் என்று சொல்லி பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நன்றி தகப்பனே. ஆமென். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும். பாவத்தை போக்கும் பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பாடி துதிப்பது என்றாலே ஒரு சந்தோஷம் இல்லையா? ஹல்லேலூயா. பாவத்தை போக்குகிற நாமம் அது, பரிசுத்த வாழ்க்கையை தருகிற நாமம். பாரெங்கும் ஹல்லேலூயா பரிமள தைலத்தை போல ஹல்லேலூயா வாசம் வீசுகிற நாமம் அது நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முழங்கால் யாவும் முடங்குகிற நாமம். ஹல்லேலூயா. எல்லா நாவுகளும் அறிக்கையிடுகிற மேலான நாமம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. இந்த காலை வேளை அந்த நாமத்தை சொல்லி நாம துதிக்க போறோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அவருடைய நாமத்துல ஜெயம் உண்டு, அவருடைய நாமத்துல ஹல்லேலூயா விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அவருடைய நாமத்துல சுகம் உண்டு. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. என்னோடு கூட சேர்ந்து கண்களை மூடி ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இயேசு என்கிற நாமத்தை சொல்லி ஹல்லேலூயா. நன்றி ராஜா. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். ஹல்லேலூயா, நன்றி தகப்பனே. எல்லா முழங்கால்களும் முடங்குகிற மேலான நாமமே. ஹல்லேலூயா. பேய்கள் பயந்து நடுநடுங்குகிற நாமமே. ஹல்லேலூயா. சிலுவையில் எங்களுக்காய் வெற்றி சிறந்த மேலான நாமமே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. இந்த காலை வேளை உம்மை உயர்த்துகிறோம். இந்த காலை வேளை உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. எங்க ரெண்டு மூன்று பேர் என் நாமத்தினால கூடியிருக்கிறவர் மத்தியிலே இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தவர் ஆண்டவரே, நீர் இந்த நாள் எங்கள் மத்தியில் இருக்கிற தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோலை உடையவராய் இருக்கிறவரே, இந்த காலை வேளை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. Jesus வே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. சொல்லுவோம் ஆண்டவரே, இந்த காலை வேளை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்தால் எங்களை நிரப்புங்க. கேளுங்க ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா நன்றி ராஜா, உம்முடைய மகிமையினால் எங்களை நிரப்புங்க தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. உம்முடைய வல்லமையினால் நிரப்புங்க, நிரப்புங்க. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாரும் எல்லாரும் ஹல்லேலூயா. வாய்களை திறந்து உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டவரே அப்பா நன்றி ராஜா, இந்த நாள் உம்முடைய பிரசன்னத்தினால் என்னை நிரப்புங்க என்று சொல்லி கேளுங்க. உம்முடைய அபிஷேகத்தால் என்னை நிரப்புங்க என்று சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. வல்லமையினால் என்னை நிரப்புங்க ராஜா. ஓ உமக்கு கோடான கோடி நன்றி, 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 நன்றி பா. ஹல்லேலூயா. Jesus வே நன்றி தகப்பனே. Thank you Jesus. Hallelujah, hallelujah. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து எங்களை ஆசீர்வதிக்கிற நல்ல தெய்வமே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. கேளுங்க. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த காலையில் எங்களை ஆசீர்வதிக்க முடியாது, எங்கள் மத்தியில் இறங்கி வாங்க என்று சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்தால் எங்களை நிரப்புங்க ராஜா. வல்லமையினால நிரப்புங்க தகப்பனே, மகிமையினால நிரப்புங்க தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஓ ரிகமா மம ரஷகதாரிமா ஓ மரகமலதர மரஷகதுரகம மம. நன்றி சாமி, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே Jesus வே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. சின்னஞ்சிறு வயது என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயது என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். சொல்லுமா ஹல்லேலூயா. ஆனந்தமே ஆண்டவரே, அப்பா பரமானந்தம் ராஜா, உம்மோடு கூட இருப்பது ஆண்டவரே அப்பா எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. கரங்களை தட்டி உற்சாகமாய் ஹல்லேலூயா நன்றி தகப்பனே மகிழ்ந்து பாடி கர்த்தரை உயர்த்தலாம். என்னோடு கூட சேர்ந்து ஹல்லேலூயா மகிழ்வோம், மகிழ்வோம், தினமாக மகிழ்வோம். இயேசு ராஜன் என் சொந்தமாயினார். ஹல்லேலூயா. எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடைய என் கர்த்தாதி கர்த்தர் எனக்கு சொந்தமாய் மாறினார் என்று சொல்லி விசுவாசத்தோடு பாடி ஹல்லேலூயா இந்த காலை வேளை தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நன்றி தகப்பனே. ஓ நன்றி ஹல்லேலூயா. ஆமென். ஓ நன்றி ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜன் நம் சொந்தமாகினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜன் நம் சொந்தமாகினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். உற்சாகமாய் ஹல்லேலூயா. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இந்த பாதளத்துக்கு சொந்தக்காரர் நீர் எங்களுக்கு சொந்தமாக இருக்கிறீர். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. சின்ன சிறு வயதுல தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே அவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம தூரமா போன போதும் அவர் நம்மை விடாமல் நம்மை பின்தொடர்ந்து வந்து இந்த நாள்ல அவருடைய சொந்த சம்பத்தாய் மாற்றியிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவருடைய பிள்ளைகளாக இருப்பது, அவருடைய ஜனமாய் இருப்பது நீங்களும் நானும் பெற்ற மிகப்பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுடைய வார்த்தையை நான் வேகமாக சொல்லி உங்களுக்காய் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. திருப்பிக் கொள்ளலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும்படியாக விரும்புகிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம், இரண்டாம் வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இங்க பாருங்க, ஒரு கேள்வியோட ஆண்டவர் இந்த வசனத்தை முடிக்கிறார். என்ன? தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல், தன்னுடைய ஒரே பேரான குமாரன் என்றும் பாராமல். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. நீங்களும் நானும் இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் எனக்காய் மனு உரு கொண்டு இறங்கி வந்து நம்மை மீட்கும் பொருளாக தன்னையே பலியாய் கொடுத்ததை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நல்ல கால சூழ்நிலைகளுக்குள்ள நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அதுதான் பவுல் இங்க எழுதுகிறார் பாருங்க, தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் தேவாதி தேவன் நம்ம எல்லாருக்காகவும், ஹல்லேலூயா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, அவரை ஒப்பு கொடுத்தவர். அங்க பாருங்க, நம்ம எல்லாருக்காகவும் அடுத்து சொல்லுகிறது, நம்முடைய எல்லாருக்காகவும். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. Jesus வே உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. நம்ம எல்லாருக்காகவும் என்று சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்குது. உங்களுக்காய் எனக்காய், ஹல்லேலூயா, நீங்களும் நானும் வாழ்ந்திருக்கும்படியாக, ஹல்லேலூயா, நம்ம எல்லாருக்காகவும் தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை ஒப்பு கொடுத்தவர். ஹல்லேலூயா.
அவரை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. உங்களுக்காக எனக்காக He gave He gave us a gift. Hallelujah. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. உங்களுக்காக எனக்காய் ஒப்பு கொடுத்தவர். இங்க பாருங்க, மற்ற எல்லாவற்றையும் குமாரனே கொடுத்துட்டாராம். தன்னுடைய சொந்த குமாரனாக, தன்னுடைய ஒரே பேரான குமாரனாய். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. உங்களுக்காய் எனக்காய் ஜீவனை கொடுக்கும்படியாக அவரையே உங்களுக்காய் எனக்காய் ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும், சொல்லுங்க பார்ப்போம், மற்ற எல்லாவற்றையும், ஹல்லேலூயா, மற்ற எல்லாவற்றையும், எல்லா அந்த உலகத்தின் எல்லா காரியங்கள், எல்லா ஆசீர்வாதங்கள், எல்லா நன்மைகள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இதுக்கு மேலான எல்லா காரியங்களையும் நமக்கு கொடுக்காதிருப்பது எப்படி? ஹல்லேலூயா. நமக்கு கொடுக்காதிருப்பது எப்படி? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய நன்மைகள், ரட்சிப்பு, ஹல்லேலூயா, அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரம், இப்படி எல்லா நன்மைகளையும் உங்களுக்காய் எனக்காய் கொடுக்க ஹல்லேலூயா தன்னுடைய சொந்த குமாரனே கொடுத்தவர் உண்மை உள்ளவர். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாள்லையும் இந்த வார்த்தை உங்களுக்கு ஊழியம் செய்வதாக என்று நான் வாஞ்சிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுங்க பாப்போம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். தன்னுடைய சொந்த குமாரனே எனக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நிச்சயமாக எனக்கு இந்த நாளில் கொடுப்பார், வருகிற நாட்களில் கொடுப்பார். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. எல்லா சூழ்நிலையிலும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னோடு கூட வருவார் என்று சொல்லி ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. இந்த காலை வேளை அறிக்கையிடுவோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்று பாடினோம். ஹல்லேலூயா. எல்லா முழங்கால்களும் முடங்குகிற மேலான நாமம் என்று பாடினோம். ஹல்லேலூயா. நம்மோடு கூட வருகிறவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. நம்மோடு கூட நம்முடைய வழி துணையாய் வருகிறவர் ஹல்லேலூயா, எல்லாவற்றையும் படைத்தவர், சிருஷ்டித்தவர். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அவர் உங்களை என்னையும் நீதியின் பாதையில் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. எல்லாருக்காகவும் ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, எங்க எல்லாருக்காகவும் ராஜா ஆண்டவரே உம்முடைய சொந்த குமாரனே கொடுத்தீரே. இந்த காலை வேளை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லலாமா? கண்களை மூடி நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ நன்றி ஹல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. Yes, Daddy.
எங்களுக்காய் மனு உருக்கொண்டு இறங்கி வந்த எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உம்மையே நீர் எங்களுக்காய் ஒப்பு கொடுத்திருக்க ஆண்டவரே, எங்களுக்காக ஆண்டவரே அப்பா பிதாவின் வலது பார்சத்தில் இருப்பதை சம் கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் ஆண்டவரே எங்களுக்காய் இறங்கி வந்தீரே. எங்களோடு கூட இருக்கும்படியாய் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே வாக்குத்தத்தம் கொடுத்தீரே. இந்த காலை உம்மை துதிக்கிறோம், இந்த நாமத்தை உயர்த்துகிறோம் சுவாமி. அப்பா நன்றி செலுத்துகிறோம். என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பாதங்களை ஒப்புக் கொடுக்கிறேன் தகப்பனே. கர்த்தர் அவங்க கூட இந்த நாளில் வரும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றையும் எங்கெல்லாம் குறைவுபட்டிருக்கிறாங்களோ, எங்கெல்லாம் அப்பா ஸ்தோத்திரம் ராஜா இந்த நாளில் உம்முடைய ஆண்டவரே வழி நடத்துதல் வேண்டும் என்ற வாஞ்சித்து உம்முடைய சமூகம் வந்திருக்கிறாங்களோ அந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா நன்றி ராஜா, நீர் அவர்களோடு பக்க துணையாய் நின்று நல்ல ஆலோசனைகளை கொடுத்து ஆண்டவரே அப்பா சரியான பாதையில நீங்க அப்பா ஒவ்வொருத்தையும் நடக்கும் நடத்தும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அடுத்து என்ன செய்வது, என்ன காரியங்கள் செய்வது, கர்த்தர் எனக்காக அல்லது எந்த வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே ஒருவேளை ஆண்டவரே அப்பா ஏக்கத்தோடு வந்திருக்கலாம். இந்த காலை வேளை கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீங்க அவர்களுக்கு போதித்து அவர்களுக்கு நல்ல வழியில் நடத்தும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறைவுகளை நிறைவாய் மாற்றி தரும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் முன்னே போய் கோணலானதை செவ்வையாய் மாற்றும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. குடும்பத்திற்கு ஒவ்வொருத்தரையும் பாதங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. சின்ன பிள்ளைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லாரையும் கர்த்தர் நீங்க பொறுப்பெடுக்கும்படியாக சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதமான மறைவுல சர்வ வல்லவருடைய நிழலில் ஒவ்வொருவரையும் வைத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. உம்முடைய பாதுகாப்பும் பிரசன்னமும் ஆண்டவரே நீங்காமல் அவர்களை பா ஆட்கொள்ளும்படியாக சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. தூரத்துல ஒருவேளை அப்பா பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கலாம், அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்களுக்கு மேலே கர்த்தருடைய கரம் இருக்கட்டும், கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும் தகப்பனே. கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே எல்லா போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் விலக்கி ராஜா பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல ஒரு சுக வாழ்வை தரும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீடித்த வாழ்வை தரும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்றீரே, அதுபோல இந்த நாள் அவங்களுடைய சுக வாழ்வு துளிர்க்கும்படியாய் சொல்லி அப்பா ஜெபிக்கிறோம். கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க. நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமை பண்ணணும். துதிக்கிற மகிமை மாட்சிமை வல்லமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களோடு கூட இருக்கிறார். இனி வரும் காலங்கள் எல்லாம் அவர் உங்களை நடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாள் நீங்கள் கைட்டு செய்கிற வேலைகளுக்கு கர்த்தருடைய கரம் இருப்பதாக. என்ன டிசிஷன்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு நல்ல தீர்மானங்கள் எடுக்கும்படியான கிருபையை தருவார். பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்.